எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
அன்பிற்கினிய Rajanilai TV உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். ஜூலை மாதம் பதினெட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, விசுவாவசு வருடம் ஆடி மாதம் இரண்டாம் நாள், நவமி திதி, கரிநாள், தட்சிணாயனம். இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் பன்னிரெண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை கௌரி நல்ல நேரம் ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரெண்டு மணி வரை. குளிகை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய திதி நான்கு மணி பத்து நிமிடம் வரை அஷ்டமி, பின்பு நவமி. இன்றைய யோகம் திருதி நாம யோகம். இன்றைய கரணம் நான்கு மணி பதினோரு நிமிடம் வரை கவலவும், பின்பு தைத்துலாம். இன்றைய நட்சத்திரம் அஸ்வினி, சந்திராஷ்டம நட்சத்திரம் உத்திரம், சந்திராஷ்டம ராசி கன்னி. இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மேஷத்தில் சந்திரன், ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் குரு, கடகத்தில் சூரியன் புதன், சிம்மத்தில் செவ்வாய் கேது, கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய நாளுக்கான விசேஷங்கள்: ஆடி வெள்ளிக்கிழமை என்பதே ஒரு விசேஷம்தான். அம்மனுக்கு கூழ்வார்க்கும் வைபோகம். சில பேர் வந்து ஆஹ் முதல் மாசமே முதல் வாரமே செஞ்சிடணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆடி வெள்ளிக்கிழமையில வந்து நிறைய அம்மன் கோவில்ல வந்து திருவிழாக்கள் நடக்கும். நிறைய ஒரு அதிவிமர்சையான விஷயங்கள் நடக்கும். இந்த ஆடி மாதத்தில் செய்கின்ற விஷயங்கள் அம்மனுக்கு நேரடியாகவே சென்றடையும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். சில விஷயங்கள் இருக்கு. இந்த ஆடி, புரட்டாசி, தை இதெல்லாம் வந்து ஒரு உம் சிறப்புமிக்க ஒரு மாதங்கள். எப்படின்னா இந்த ஆடி மாசத்துல வந்து இறந்த ஆத்மாக்கள் அத்தனையுமே வந்து தன் வீட்டுக்கு ஒரு முறையாவது வந்து செல்ல வேண்டும் என்று வரும்.
பேய் கதலா இல்ல, உண்மை நிலவரம். அந்த ஆத்மா புண்ணிய பூமியில எந்த ஆத்மாவா இருந்தாலும் தன் வீட்டை வந்து ஒரு தடவை பார்த்து வருவதற்கு மூன்று முறை ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆடி, புரட்டாசி, தை இந்த மாதங்களில் அவர்களுக்கு உண்டான படையிலையோ அல்லது சிறப்புகளையோ செய்யும் போது மகிழ்ச்சி உண்டாகும். ஏன் குலதெய்வத்துக்கு ஆடி மாசத்துல சிறப்பு செய்யணும்னு சொல்றாங்கன்னா, இந்த ஆத்மாக்கள் வந்து நிறைவேறாத ஆத்மாக்கள், பசியோடு இருக்கிற ஆத்மாக்கள்லாம் குலதெய்வத்தோடு தான் நிற்கும். நாம செய்கின்ற பூஜைகள்லாம் அது வந்து அதை தாண்டி நம்ம வந்து அவர்கள்ட்ட போகாது. அந்த போகாதனாலே நம்ம பண்ண, நாம் எப்பவுமே கோயிலுக்கு போய் வந்துகிட்டு இருக்கிறனே, எனக்கு நன்மையே நடக்கலையேன்னு சொல்லுவாங்க. இந்த ஆடி மாதத்துல இறந்தவர்களுக்கான படையல்களை போட்டு விட்டு குலதெய்வம் போயிட்டு வந்தா எப்பேற்பட்ட தடைகளா இருந்தாலும் விலக்கி கொடுக்கும். ராசி பலன்கள் போவோமா? மேன்மை பொருந்திய மேஷராசி அன்பர்களே, ராசிக்குள் சந்திரன், வெற்றி வாய்ப்பு பிரகாசமா இருக்கு, மகிழ்ச்சியா இருப்பீங்க. இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள், வாழ்த்துக்கள். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள் தான். இருந்த போதிலும் வெற்றி பெற வேண்டும் என்ற அமைப்போடு ஓடுங்கள். போட்டி பந்தயங்கள்லாம் நடக்கும், போட்டி உண்டு உங்களுக்கு. உங்களுக்கும் உங்களுக்கும் போட்டி வச்சீங்க, அப்பதான் நீங்க ஜெயிப்பீங்க. வெளியில இருக்கிற ரிஷபராசி வேற, உள்ள இருக்கிற ரிஷபராசி வேற. ரெண்டு ரிஷபமும் ஒண்ணு சேர்ந்தா வெற்றி பெறும். அப்படி ஒரு அமைப்பு இருக்கானா இருக்கு. வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்று உண்டு. வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் ஒரு சிறப்பான நாள். புதிய முயற்சிகள் மேற்கொள்ளலாம். தன்னால எப்படி இருந்தீங்கன்னு தெரியாது. குரு வந்ததுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கை நிலையே மாறிடும். நீங்க படிக்கணும்னு நினைச்சது ஒரு படிப்பா இருக்கும், ஆனா படிக்க போறது வேறையா இருக்கும். இப்போ உங்க வாழ்க்கையை அவர் மாத்திருக்காருன்னு உணருங்க. அது இது நாள் வரையில் உங்கள் வாழ்க்கை பூர்வீகம் எந்த பிரச்சனை எது இருந்தாலுமே இப்பெல்லாம் அதுக்கு ஒரு கிரீன், ஒரு பச்சை கொடி காட்டும். புரியுதுங்களா? நீங்க இத்தனை நாள் சமாதான கொடி சமாதான கொடி காட்டிட்டு நிறுத்தியிருந்தீங்க. ஆனா இனி உங்களுக்கு பச்சை கொடி காட்டி சமாதானப்படுத்திக்குவாங்க. இன்று இன்றைய நாள் ஒரு சிறப்பான நாள். வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களே, சூரியன் புதன் சேர்க்கை ஒரு புதாதித்ய யோகமா இருந்தாலும் ஒரு சிறப்பு மகிழ்ச்சி உண்டு. இருந்த போதிலும் வார்த்தையில கவனமா இருங்க. எச்சரி எரிச்சலோட எந்த வார்த்தையும் பேசாதீங்க. சந்தோஷமா இருங்க. இன்றைய நாள் ஒரு மகிழ்ச்சிகரமான நாள், வெற்றி உண்டாகக்கூடிய ஒரு நாள். வாழ்த்துக்கள். சிம்மராசி அன்பர்களே, சிம்மம் என்றும் உயர்வு தரும். சிம்மம் உயர்வை நோக்கி தான் பயணம் பண்ணும். அதனால இன்றைக்கு அந்த நாள் உயர்வு கிடைக்குதானா கிடைக்குது. சில விஷயங்கள் மட்டும்தான் வார்த்தையை வாயை கட்டுப்படுத்தினா சிம்மம் வளர்ந்துக்கிட்டே இருக்கும், ஜெயிச்சுக்கிட்டே இருக்கும். அது மட்டும்தான் அவங்களுக்கு மிஸ்டேக். இது சரி பண்ணீங்க, ஜெயிச்சிடலாம். வாழ்த்துக்கள்.
கன்னிராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள். அம்சம், யோகங்கள், நிறைவு, வெற்றி, பாராட்டு, மகிழ்ச்சி எல்லாம் உண்டு உங்களுக்கு இன்னைக்கு. அதனால இந்த நாள்ல வந்து எதை செய்ய வேண்டும் என்று நினைத்தீர்களோ அது நன்றாக செய்ய முடியும், நிறைவடைவீர்கள். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு டென்ஷன் தான். ஒரு என்ன டென்ஷன், எது செய்தாலும் நடக்கல, ரொம்ப செலவாகுது, தோல் சரியில்லை அப்படின்ற மாதிரி ஒரு சோர்வு, கோபம் இருக்கும். பணியாளர்களிடம் கோபம் என்பது தேவையற்ற செயல். பன்னிரெண்டாம் இடம்ங்கிறதே வந்து உங்களுக்கு செலவுகள் குறிக்கிறது தான், புரியுதுங்களா? அதனால வந்து அதை பத்தி கவலைப்படாதீங்க. உங்களுக்கு முன்னாடி இருக்கிற விஷயத்தை மட்டும் பாருங்க, வெற்றி உண்டு. கோபத்தை தணியுங்கள். வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி என்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாளாக இருந்த போதிலும் உள்ளுக்குள்ள ஒரு பயம் உங்களுக்கு ஓடிக்கிட்டே இருக்கும். மனதை வந்து படப்படுத்திக்கிட்டே இருக்கும். இந்த நாள்ல கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிருங்க. அம்மா வழிபாடு மேற்கொள்ளுங்க, வெற்றி கிடைக்கும். வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களே, போட்டி பந்தயங்களில் வெற்றி உண்டு. குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ளுங்க. கண்டிப்பா குடும்பத்தோடு சென்று வாருங்கள், மகிழ்ச்சி கிடைக்கும். வேண்டிய வரங்கள் அத்தனையும் கிடைக்கும். பிள்ளைகள் வழியில ஒரு சந்தோஷங்கள் நடக்க வாய்ப்பு இருக்கிறது. வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்தவரையில உங்களுக்கு ஒரு ஏற்றமும் மாற்றமும் மகிழ்ச்சியும் உண்டு. கண்டிப்பா ஜெயிப்பீங்க, அதுல எந்த மாற்றமும் இல்லை. இன்பம் உங்களை தேடி வரும், வெற்றி உண்டு. புரியுதுங்களா? அன்னை வழிபாடு உங்களை வாழ வைக்கும். வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு உயர்வுமிக்க நாள், மகிழ்ச்சிகரமான நாள். எல்லையில்லா பேர பேர் ஆதரவும் பெருமகிழ்ச்சியும் கிடைக்கும். நீங்க போகின்ற பாதை சிங்கப்பாதை தான், கவலையப்படாதீங்க, ஜெயிச்சுக்கிட்டே இருங்க. வாழ்த்துக்கள். மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து ஒரு சிறு செலவுகள் நடக்கின்ற வாய்ப்பு. வீட்டுக்கான செலவு செய்வீங்க. அதே மாதிரி கணவர் வகை, கணவன் வகை அல்லது மனைவி வகையில செலவுகள் உண்டு, மகிழ்ச்சியும் உண்டு. விரயம்னா சரியான விரயம் கிடையாது. சில மகிழ்ச்சிகரமான சம்பவங்கள் நடக்க காத்திருக்கிறது. மகிழ்ச்சி வெள்ளத்தில் தெளித்திருப்பீர்கள். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.